அத்தை.
ஆ மாப்பிள்ள வாங்க. இப்பதான் அப்பா ஃபோன் போட்டு சொன்னாவ நீங்க வாரியேன்னு. வாங்க மாப்பிள்ள உட்காருங்க.
இருக்கட்டும் அத்தை, சீக்கிரமா போனாதான் காலேஜ் பார்த்துட்டு சீக்கிரமா வர முடியும்.
ஆமா ஆமா அதுவும் சரிதான். சோனி ஏட்டி சோனி <laughs> கிளம்பிட்டு இருந்தா இப்ப வந்துருவா.
பரவாயில்ல, மெதுவாவே வரட்டும் அத்தை. சத்யா எங்க?
அவ இங்க எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிட்டு இருப்பா.
சரி சரி. அவ என்ன குரூப் எடுத்திருக்கா?
அவன் வந்து சயின்ஸ் குரூப் படிக்கா மாப்பிள்ள.
ஆ சரி சரி. சத்யாவும் டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் சோனியா கூடயே காலேஜுக்கு அனுப்பிடுவோம். ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த மாதிரி இருக்கும்ல.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
வாங்க.
இது என்ன ஒரு சேலைகிட்ட கட்டிட்டு வந்தானே.
பரவாயில்ல இருக்கட்டும் அத்தை. சோனிக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுவே போட்டுக்கிட்டுமே.
ஐயோ மாப்பிள்ள கேட்டுட்டோ.
<laughs>
சரி பார்த்து போயிட்டாங்க என்னம்மா?
ஆ சரிம்மா.
சோனியா போலாமாம்மா?
ஆ போலாங்க.
சரிங்க அத்தை, போயிட்டு வரோம்.
ஆ சரி மாப்பிள்ள பார்த்து போயிட்டாங்க. ஏடி.
ஆ என்னம்மா?
ஏடி நான் ரொம்ப பெரிய காலேஜ்லாம் பார்க்காண்டாம், பாவம்ல அவிய தானே படிக்க கேட்காவ. ஏதோ ஒரு ரெண்டு மூணு டிகிரி படிக்கிற மாதிரி பாரு.
ஆ சரிம்மா.
பிறகு நம்மளால எதுக்கிட்டே அவளுக்கு செலவு. சரியா? அம்மா சொன்னதை மனசுல வச்சுக்க என்ன?
ஆ சரிம்மா.
ம் போயிட்டு வாங்க.
ஆ சோனி ஏறுமா.
ஆ
போலாமா?
ஆ போலாங்க.
பிடிச்சு உட்காருமா.
நான் கூடி இருந்திட எனக்கு ஜென்மம் ஒண்ணு போதும்.
சோனி ஃபர்ஸ்ட் காலேஜை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கேயாவது கூட்டிட்டு போறேன், சரியா?
ஆ சரிங்க. ஏட்டி அண்ணாரே அந்த பைக்கில் போகிறது நம்ம சோனியா தானே?
சோனியாலா? அப்புறம் சோனி நேற்று ஃபோனில் பேசினில்ல, என்னாச்சு?
என்னதுங்க?
கள்ளி அப்படியே தெரியாத மாதிரியே நடிப்பா.
எம்மடியோ தோள் மேல கை போட்டு போறவ.
அம்மா இவ எதுக்கு இந்த பையன் கூட போறா?
கிறுக்கி அவ மாப்பிள்ள கூட அவ போறா.
என்னது மாப்பிள்ளையா?
ஏட்டி நெட்டோஸ் அன்னைக்கு மாப்பிள்ளை நீ பார்க்கலையாக்கோ?
எங்கக்கா பார்க்க விட்டவ? ஒரே கூட்டம்ல, அதுலயும் நீங்க பண்ண அட்டகாசம் வேற. நான் மாப்பிள்ளை முதுக தானே பார்த்தேன்.
மூஞ்ச பார்க்காம என்னத்துக்கிட்டே முதுக பார்த்த?
இக்கு இந்த பையனா மாப்பிள்ளை?
ஆமாட்டி, நல்லா அவளுக்கு பொருத்தமா இருக்குல்ல.
பொருத்தமா இருக்கா? எனக்கு ஒரே வருத்தமா இருக்கு.
அவ மாப்பிள்ளைய பார்த்து உனக்கு என்னட்டி வருத்தம்? அந்த பிள்ளைக்கு ஏத்த ஜோடி தானே.
அந்த பையனை பத்தி உங்களுக்கு தெரியாது.
நம்ம தெரிஞ்சு என்னட்டி பண்ண வரா?
இக்கா இவன் தான் மாப்பிள்ளை நினைக்க தெரிஞ்சிருந்தா நான் கல்யாணத்தை நிறுத்திருப்பேன்.
என்னட்டி சொல்லுத?
ஏட்டி நெட்டோஸ் என்னட்டி உனக்கு கிறுக்கா பிடிச்சிருக்கு?
கண்ணு முன்னாடியே ஒரு பொண்ணு வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை சீரழிக்க வந்துட்டானா?
என்னட்டி சொல்லுதே? ஏட்டி என்ன சொல்ற?
இக்க இவன் சரியான விளங்காதவேக்க.
ஏட்டி
ஆமாக்க, இக்க அள்ளி இருக்கல்ல, அவங்க மாமியாரோட தங்கச்சி பொண்ணு இங்க தானக்கா வந்திருக்கு.
ஆமா.
அந்த பிள்ளையதாக்கா இவன் லவ் பண்ணிட்டு தெரிஞ்சான்.
ஏட்டி என்ன சொல்ற?
ஆமாக்க, ஒரு நாள் தோட்டத்து பக்கம் ரெண்டு பேரத்தையும் பார்த்தோம். இது அவிய அம்மாச்சி கூட தெரியுமே. இப்ப என்னன்னா சோனியாவை கூட்டு போறான். இவன் எத்தனை பிள்ளை வாழ்க்கையை தான்க்கா கெடுப்பான். இது அப்படியே சும்மா விடக்கூடாது.
ஏட்டி அப்ப பொண்ணு பார்க்க வரத்துல பூவை கச்சலாம் புடிங்கிட்டு இருந்தா சொல்ல வேண்டியதானே?
ஏக்க பத்தாவது குறைக்கு நீங்க பண்ண அட்டகாசம் வேற. மார்க்கை பார்க்குறேன் அதை பார்க்குறேன்ட்டு பண்ண அட்டகாசத்துல நான் மாப்பிள்ளையே பார்க்கல, மாப்பிள்ளை முதுக தானே பார்த்தேன்.
என்ன நெட்டு சொல்லுதே?
ஆமாக்கா, என்ன சொல்றது உண்மைதான். வேணும்னா அவனே மறைச்சுட்டு கேட்போமா?
ஏட்டி வேண்டாம், அவன் அந்த பொண்ணோடலாம் போயிட்டு இருக்கான். ஏட்டி என்னமோ நடந்தது நடந்து போச்சு. மாப்பிள்ளை நல்ல பையன் தான் எல்லாரும் சொல்றாவ, விடு.
அது எப்படிக்கா விட முடியும்? சுவானியை நம்ம தூக்கி வளர்த்த பிள்ளைக்கா, அவ வாழ்க்கை நாசமாகறது நம்மளே பார்க்கணுமா?
அதானக்க, அவதான் சொல்லுதல்ல, அந்த பையன் கெட்ட பையன், ஏற்கனவே ஒரு பொண்ணோட பழகுனானே. பரவி எதுக்கு நம்ம சுவானியால எப்படி விடணும்? நாளை பின்ன கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னா நம்ம தானக்க வருத்த விடணும்.
ஏட்டி அதுக்கு இப்போ என்ன செய்யலாம் இங்கேயே?
வாங்கக்கா மறைச்சுட்டு கேட்போம்.
ஏட்டி எங்கேயோ வெளியே போற மாதிரிலாம் இருக்கு.
அப்போ வாங்க, இந்த விஷயத்த மல்லிகை கடையே போய் சொல்லுவோம்.
ஆமாக்க, நெட்டு சொல்றது சரிதானே?
ஏட்டி நிச்சயதார்த்தமே நடந்துட்டுட்டி. நிச்சயதார்த்தம் நடந்த பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரின்னு சொல்லுவாவ.
கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பிள்ளைய விட்டுட்டு போக மாட்டான்னு என்னக்கா நிச்சயம்? நல்லதா கெட்டதோ இப்பவுமே நிறுத்திடுவோம் வாங்க.
சரி வா எந்தி. ஏட்டி நெட்டூஸ், உன்னைய நம்பி மல்லிக்குட்டிகிட்ட பேசலாமா?
ஏக்க நான் போய் சொல்றேன்னா வேணும்னா புஷ்பா கிட்ட கேட்டு பாருங்க. புஷ்பாலாம் அன்னைக்கு என் கூட தான் இருந்தா.
என்னமோ சொல்ற. சரி வாட்டி போவோம்.
வா பூரணி. மருமவளே ஆரத்தி எடு. மருமவளே இது முச்சந்தில போய் கொட்டிரு. ஆ சரிங்க தே. பூரணி உள்ளவாம்மா. ஆ வரேன் சித்தி. மாப்பிள்ள நீங்களும் உள்ள வாங்க. இக்க அம்மையும் மீனாட்சி அம்மா எங்கக்கா? இந்த வந்துட்டு இருக்கா சந்திரு. ஆ சரி சரி, எல்லாரும் உள்ள வாங்க. பூரணி இப்போ உடம்புக்கு பரவாயில்லையம்மா? ஆ பரவாயில்ல சித்தி. எதுவும் செய்யலல்ல? இல்ல சித்தி, வாய் மட்டும் கசப்பா இருக்கு. அது ஒன்றும் செய்யாது, போக போக சரியாயிரும். ஆ சரிங்க சித்தி. மீனாட்சி அம்மா வாங்கம்மா, வந்து உட்காருங்க.
ஆ எம்மாடி இப்போ உன் உடம்புக்கு பரவாயில்ல தானே?
ஆ நல்லா தான் இருக்கேம்மா.
என்ன டி அத்தனை கூப்பிடு. அவளுக்கு எப்படி பிடிக்குதோ அவ அப்படியே கூப்பிடட்டும், சும்மா இரு.
சரி சரி. சந்திரு எல்லாருக்கும் குடிக்க மோர் எடுத்துட்டு வாம்மா. ஏம்மா மோரெல்லாம் கெட்டு போச்சுமா, ரெண்டு நாள் வீட்டில் இல்லைல்ல, இன்னைக்கு தான் பார்த்தேன். தெரிஞ்சிருந்தனா மொதையே கடன் வச்சிருப்பேன். நீ கடைக்கு போய் ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்துருமா. அப்படியா?
ஐயோ அம்மாச்சி, அதெல்லாம் எதுக்கு?
சீத்து அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஐயோ சமந்தி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்திருக்கியே. எம்மா நீ போய் வாங்கிட்டு வா. ஆ சரி டி. மீனாட்சி ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் எல்லாரும் பேசிட்டு இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
ஏ ஒன்றும் வேண்டாம் சீத்து, சொன்னா கேளு.
இருமா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்ல, இரு. சொன்னா கேட்க மாட்டா. ஐயா வா இங்கே வந்து உட்காரு.
பூரணி கொஞ்சம் தள்ளி உட்காருமா.
இவ்வளோ தூரம் வளர்ந்து என்ன விவரம் பத்தலை. ஆ நம்ம எல்லாரும் இருக்கோம், பிள்ளை பக்கத்தில் போய் உட்காரலாமா?
விடுங்கம்மா, பூரணிக்கு ஏதோ ஆறுதலா இருக்கும்னு நினைச்சிருப்பான்.
சரி சரி வாங்க, நம்ம அவளை குளிக்க கேக்கு சீவக்காய் என்னெல்லாம் ரெடி பண்ணலாம்.
ஆ சரிம்மா.
ம் அவங்க அப்பனையும் மிஞ்சிருவான் இவன்.
பூரணி எங்கேயாச்சும் வெளியே கூட்டிட்டு போட்டுமா?
வேண்டாம் விக்கி.
ஏமா?
எங்கேயாவது வெளியே போனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல?
இருக்கும் தான்.
அப்புறம் என்ன, குளிச்சதுக்கப்புறம் எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா?
வேண்டாம் விக்கி.
ஏன் அம்மா சித்திலாம் ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறியா? இனிமேலாம் அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அதெல்லாம் அப்படிதான்.
ஏன்னு சொல்லுங்க.
வெளியே போகும்போது சொல்கிறேன். சரி, எங்கே போகலான்னு சொல்லு. ஏதாவது மாலுக்கு கூட்டிகிட்டு போட்டுமா? ஷாப்பிங் மாதிரி பண்ணுறியா?
இல்லை வேண்டாம்.
ஏதாட்டும் சினிமாக்கு?
வேண்டாம்.
கோயிலுக்கு?
வேண்டாம்.
சரி, அப்போ எங்கே போகலான்னு நீயே சொல்லு.
எங்கேயாவது குழந்தைங்கள்லாம் விளையாடுவாங்களா பார்க்கு, அந்த மாதிரி போகலாமா?
அவ்வளோதானா? அது இங்கே பக்கத்துலேயே இருக்கு. சரி, கூட்டிகிட்டு போகிறேன். நான் இவ்வளோ இடம் சொன்னேன், அதெல்லாம் பிடிக்கலையா? பார்க்குக்கு தான் போகணுமா?
அதுக்கு இல்லை, அங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடுவாங்கல்ல, அவங்க சிரிப்பை பார்த்தாலே கஷ்டம்லாம் மறந்து போயிடும். அதான்.
ம் சரிம்மா, அப்போ அங்கேயே கூட்டிகிட்டு போகிறேன்.
ஏட்டி நெட்டூஸ், ஒருவேளை நம்ம சொல்றத மல்லியக்கா நம்பலன்னா என்ன செய்யறது?
அது எப்படிக்கா நம்பாம இருப்பாவே? கண்ணால பார்த்த சாட்சி நான் இருக்கேன், புஷ்பா இருக்கா.
ஏட்டி நீங்க ரெண்டு பேரும் சொல்றதை நம்புவான்ட்டு என்ன டீ நிச்சயம்?
சரி, நாங்க சொல்றதை நம்பாண்டா, அந்த பிள்ளையோட ஆச்சி சொன்னா நம்புவியல்ல? அப்படி மல்லியக்கா நம்பலன்னு வைங்க, நேரா அவிய ஆச்சியை போய் கூட்டு வந்துருவோம்ல. அவிகளுக்கு தெரியும்ல உண்மை எதுன்னு.
ஏட்டி அந்த ஆச்சிக்கு நூறு ஐஸ் தான்.
நல்ல விலைக்கு பாட்டி, நீங்க நேர்ல வந்தியே.
ஏமா என்னாச்சு? அவசரமா கடைக்கெல்லாம் போயிட்டு இருக்கேன்.
ஐயோ பாட்டி, கடைக்கு போறதெல்லாம் ரெண்டாவது இருக்கட்டு, முத உங்க பேத்தி வாழ்க்கையை காப்பாத்தணும்ல.
என்னம்மா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஐயோ பாட்டி, உங்க பேத்திய ஒரு பையன் லவ் பண்ணாம்ல, அன்னைக்கு கூட நம்ம கூட பார்த்தோமே நேர்ல.
ஆமா, இப்ப அதுக்கு என்னம்மா?
பாட்டி, மல்லியக்கா தெரியும்ல?
ஆமா.
அவிய மகளுக்கு அந்த பையனை தான் நிச்சயதார்த்தம் பண்ணிருக்கு பாட்டி. எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். வாங்க மல்லியக்காட்ட போய் சொல்லுவோம், உங்க பேத்தி வாழ்க்கையை சீரழிச்சவன் இன்னொரு பொண்ணு வாழ்க்கையும் சீரழிக்க போயிட்டான்.
வேண்டாம்மா விடு.
என்ன இப்படி சாதாரணமா சொல்றியே? அவன் சீரழிச்சது உங்க பேத்தி வாழ்க்கையே.
நான் தான் சொல்றேன்லம்மா, வேண்டாம் விட்டுரு.
அது எப்படி விட முடியும்? எங்க சோனியா வாழ்க்கையை நாங்க காப்பாத்தாண்டாமா?
எம்மாடி நான் தான் சொல்றேன்ல, விடு.
பாட்டி, அதெல்லாம் அப்படி சும்மா விட முடியாது. இந்த கல்யாணத்தை நிறுத்தாம விட மாட்டேன். அந்த கல்யாணத்தை நிறுத்தி அந்த பையனுக்கும் உங்க பேத்திக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது ஏன் பொறுப்பு. நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க பாட்டி. உங்க மனசுல எவ்வளவு வருத்தம் இருக்குன்னு எனக்கு தெரியுது.
போத கொஞ்சம் நிறுத்துறியா?
என்ன பாட்டி இப்படி பேசுறியே? உங்க பேத்தி வாழ்க்கைக்கு நல்லது பண்ணதானே வந்தேன்.
எம்மாடி உன் நல்ல எண்ணம் எனக்கு புரியுது. ஆனா என் பேத்தி வாழ்க்கைக்கு உண்மையிலேயே ஒரு நல்லது நடக்கணும்னா நீ இந்த கல்யாணத்தை நிறுத்தக்கூடாதுமா.
ஐயோ பாட்டி எதுக்கு அழுதியே? ஏன் பாட்டி இப்படிலாம் சொல்லுதியே?
இல்லம்மா, நீங்களாம் நினைக்க மாதிரி அந்த சிவா ஒன்றும் கெட்ட பையன் இல்லம்மா.
என்ன பாட்டி இப்படி சொல்லுதியே? உங்க கண்ணால தானே அன்னைக்கு பாத்தியே.
பார்த்தது என்னவோ உண்மைதாம்மா, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இப்போ என் பேத்தியோ சிவாவும் பிரிஞ்சுட்டாங்கம்மா. சிவாவுக்கு மல்லியோட பொண்ணு நிச்சயதார்த்தம் பண்ணது எனக்கு தெரியும்.
என்ன பாட்டி தெரிஞ்சுமா தெரியாத மாதிரி இருக்கியே?
தெரியாத மாதிரிலாம் ஒன்றும் இல்லம்மா. அவன் சட்டையை பிடிச்சி கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டேன். என் பேத்தி வாழ்க்கை சீரழிச்சிட்டு இன்னொரு பிள்ளை வாழ்க்கை சீரழிக்க வந்துட்டியான்லாம் கேட்டேன். ஆனா நம்ம நினைக்க மாதிரி அவன் கெட்டவன் கிடையாதும்மா.
என்ன பாட்டி சொல்லுதியே? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நீங்க நினைக்க மாதிரி அந்த பிள்ளை வாழ்க்கையெல்லாம் கெட்டு போவாதுமா. அவன் நல்லா தான் பார்த்துக்கிடுவான்.
ஐயோ பாட்டி, அப்போ உங்க பேத்தி வாழ்க்கை?
என் பேத்தி வாழ்க்கை இப்ப நல்லதாம்மா இருக்கு. மீனாட்சி பையனுக்கு கல்யாணம் பேசி முடிச்சிருக்கு.
என்ன பாட்டி இது அநியாயமா இருக்கு? உங்களுக்கே நல்லாவா இருக்கு?
என்னம்மா?
அப்புறம் என்ன, இந்த பையனா மல்லியக்கா பொண்ணுக்கு பேசி முடிச்சிருக்கு, நீங்க என்னன்னா உங்க பேத்திய மீனாட்சி அம்மா பையனுக்கு பேசி முடிச்சிருக்குங்கிய. ரெண்டு பேருமே எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவிய. அவிய பிள்ளைகள் வாழ்க்கை கெட்டு போறதுக்கு நாங்களே காரணமாக மாட்டோம்.
ஏட்டி கோவப்படாத, அவ ஏதோ சொல்ல வராவளாட்டி.
எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரியுமா. என் பேத்தி வாழ்க்கையில என்னென்ன நடந்துன்னு மீனாட்சிக்கு தெரியும், மீனாட்சி பையனுக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சுதான் என் பேத்தியை கல்யாணம் பண்றதுக்கு முடிவு எடுத்திருக்காவ.
என்ன பாட்டி சொல்லுதிய?
ஆமாமா, என்னன்னு தெரியல, சிவாவும் பூரணியும் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு இருக்கு. அது அப்படியே இருந்துட்டு போட்டுமே, யாரும் யார் வாழ்க்கையும் கெடுக்கலம்மா. சிவா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா பாத்துக்கிடுவாமா. நீங்க எதுவும் கெடுத்துறாதீங்க.
என்ன பாட்டி சொல்லுதியே?
ஆமாம்மா, சிவா நல்ல பையன்தான். எங்க பூரணிக்கு தான் கொடுத்து வைக்கல. அவ இழந்ததுக்கு பதிலா அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அதையும் கெடுத்துறாதீங்கம்மா. உன் காலில் வேணாலும் விழுறேம்மா.
ஐயோ பாட்டி எந்திரிங்க, ஏதோ நான் ஒரு ஆத்திரத்துல பேசிட்டேன். நீங்க தான் அந்த பையன் நல்ல பையன் சொல்லுதியல, அப்புறம் ஏன் நான் அந்த கல்யாணத்தை நிறுத்த போறேன்? கடைசி வரைக்கும் நல்லா இருந்தா சரிதான்.
இது போதம்மா எனக்கு. அந்த பையனுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிட்டு, என் பேத்திக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிட்டு, இதுக்கு மேல அப்படியே விட்டுருங்கம்மா.
சரி பாட்டி.
என் பேத்தி இப்பதாம்மா விஷம் குடிச்சு ஆஸ்பத்திரியில இருந்து மறு உயிர் பொழைச்சி வந்திருக்கா.
ஐயோ பாட்டிமா என்ன சொல்லுதிய?
ஆமாம்மா, சிவாக்கு நிச்சயதார்த்தம் ஆனது தெரிஞ்சதும் என் பேத்தி விஷத்தை குடிச்சிட்டாமா.
ஐயே பாட்டி, இப்ப எப்படி இருக்கா? இப்ப உடம்புக்கு பரவாயில்லையா?
இன்னைக்குதாம்மா ஆஸ்பத்திரியில இருந்து கூட்டு வந்தோம். இதெல்லாம் மீனாட்சிக்கு தெரிஞ்சுதாம்மா அவ பையனுக்கு கல்யாணம் கட்டி வைக்க சம்மதிச்சுக்கிட்டா. சிவாவும் எங்க பேத்தியை ஏமாத்தணும்னு ஏமாத்தலம்மா, அவங்க அப்பாக்காக தான் இந்த முடிவு எடுத்துக்கிட்டான்.
என்ன பாட்டி சொல்லுதிய?
ஆமாம்மா, நீங்க தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தாம இருந்தாலே போதும்.
நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படி பாட்டி நிறுத்த போறேன்?
இது போதும்மா, எனக்கு இது போதும். சரி நான் வாரேனம்மா, கடைக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆ சரி பாட்டி. என்ன கந்த பாட்டி இப்படி சொல்லிட்டு போகுது?
ஏட்டி பெரியவங்க சொன்னா அதுல அர்த்தம் இருக்கும். அவன் தான் நல்ல பையன் சொல்லுதாவுல்ல.
ஆமாட்டி, எனக்கு என்னமோ அந்த பையனை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தான் தெரியுது.
ஏட்டி அதுவும் அவங்க அப்பாக்காக தான் அந்த முடிவு எடுத்திருக்கான்னு சொன்னாவே. சுவானியாக்கு வேற அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ இந்த நேரத்துல போய் ஏதாவது சொல்லி அந்த கல்யாணம் நின்று சுவானியா ஏதாவது பண்ணிக்கிட்டா என்ன செய்ய சொல்லு?
ஐயோ கடவுளே, ஆமா நல்ல வேலை தான் இந்த பாட்டியை நம்ம குறுக்க பார்த்தோம்.
இந்த கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்து அவ்வளோ அதுதானோ?
என்னதோ தெரியல, நல்ல வேலை சுவானியா வாழ்க்கைக்கு எதுவும் ஆகல.
ஏட்டி அப்ப அன்னைக்கு ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டுச்சு, அது இங்கே தான் போயிருக்கு.
பாருங்களா, ஊருக்குள்ளே இருந்து நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டுக்கு.
வடக்கூர்ல நடந்தா எதுவுமே தெரியாது என்ன டீ?
ஆமாக்கா.
சரி வா, எங்கிட்ட அங்கே போறது, வா மறுபடியும் மரத்தடியிலே போய் உட்காருவோம்.